வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரூபாய்க்கான லோகோவை தமிழக அரசாங்கம் சேஞ்ச் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதுக்கு திமுகவுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்து இருக்கு. ஒரு பக்கத்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக கையெழுத்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கையெழுத்து இயக்கம் சைலண்டா சம்பவம் பண்ணிக்கு இருக்கு. மொதல் 10 நாள் நிலவரப்படி எவ்வளோ பேர் தெரியுமா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க? பிஜேபியுடைய சிக்னேச்சர் கேம்பெயினுக்கு 15,72,113 பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 15 லட்சம் பேர் எங்களுக்கு 3 மொழிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மே 31ஆம் தேதிக்குள்ள 1 கோடியை வந்து நாங்கள் வந்து டச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி டார்கெட் வச்சிருக்காங்க. இப்போ இந்த 15 லட்சத்துக்கும் அதிகமானோர் மும்மொழி கொள்கைக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட்டு திமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? யுவராஜ் இருக்கார்ல, யார் இவர்? கோகுல்ராஜ் கொலை வழக்கில் A1 முதன்மை குற்றவாளி இந்த யுவராஜ் அப்படிங்கிறவர். இவருக்கு ஆயுள் தண்டனை நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. சமீபத்தில் பரோல்ல வந்து வெளியே வந்திருக்காரு. பரோல்ல வெளியே வந்த யுவராஜை வரவேற்கும் விதமாக சில இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க யுவராஜுக்கு. ஸ்டேட்டஸ்லாம் போட்டு, தி மியூசிக்கெல்லாம் போட்டு, ஆரத்தியெல்லாம் எடுத்து ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆணவ கொலை முதன்மை குற்றவாளி யுவராஜ், அவருக்கு எதுக்காக இளைஞர்கள் இவ்வளவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஏன் ஃபயர் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. கேள்வி நியாயமானது தான். ஆனால் அப்படி கேள்வி கேட்கக்கூடிய சில பேர் இன்னொரு விஷயத்தை மறந்துடுறாங்க. என்ன தெரியுமா? கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு காரணமான முதன்மை குற்றவாளி பாசா சமீபத்தில் இறந்து போனார்ல, அவர் இறந்து போனதுக்கு இரங்கல் தெரிவித்தவங்க தான் இப்ப யுவராஜுக்கு ஃபயர் விடுறாங்கல்ல, அவங்கள திட்டி பேசுறது இவங்க தான். யாரு? பாஷாவுடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவித்தவங்க. பாஷா கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் முதன்மை குற்றவாளி. அந்த கோவை பாம் பிளாஸ்டில் 58க்கும் மேற்பட்டோர் இறந்து போறாங்க. 58 பேர் இறந்து போறாங்க. 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைகிறாங்க. அப்போ குற்றவாளிகள்னா எல்லாரும் குற்றவாளிகளை தான் பார்க்கணும். ஒரு குற்றவாளியை குற்றவாளின்னு பார்த்துட்டு இன்னொருத்தரை சமூக அடிப்படையில், ரிலீஜியன் அடிப்படையில் வந்து பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறது எப்போதுமே தப்பு. என்னைய பொறுத்த வரைக்கும் யுவராஜ் அப்படிங்கிறவர் கொண்டாடப்படக்கூடிய ஆள் கிடையாது. அவர் ஆணவ கொலையில முதன்மை குற்றவாளியாக இருக்காரு. பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அவரை ஹீரோ ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ண வேண்டியதான் அவசியம் கிடையாது. அதே மாதிரி தான் பாசாவும் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் முதன்மை குற்றவாளி. அவரையும் ஹீரோ ரேஞ்சுக்கு யாரும் பில்டப்லாம் கொடுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் அக்யூஸ்டு குற்றவாளிகள். இதே வரிசையில தான் நீங்கள் பில்கிஸ் பானு இருக்காங்களே, பில்கிஸ் பானுடைய பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் இருக்காங்களே, அவங்களையும் அப்படி தான் பார்க்கணும். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றவாளிகள் இருக்காங்களே, அவங்களையும் குற்றவாளிகளை தான் பார்க்கணும். அவங்கள தமிழர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான். குற்றவாளிகளுக்கு மதம், ஜாதி இதெல்லாம் கிடையாது. அக்யூஸ்ட் அக்யூஸ்டு தான் அப்படிங்கிறது அந்த ஒரு கண்ணோட்டத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. குற்றவாளிகள் யாருக்கும் ஃபயர் விடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த டாபிக் மூலமாக நான் சொல்ல வரது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலுடைய 100 கோடி ரூபாய் டெபாசிட் பணத்திலிருந்து 15 கோடியை எடுத்து ஊட்டியில ரெசார்ட் கட்ட ஏற்பாடுகள் அப்படிங்கிற பேர்ல அறநிலையத்துறை என்ன பண்ணாங்கன்னா அரசாணை வந்து வெளியிட்டாங்க. என்னது, கோவிலுடைய டெபாசிட் பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து ரெசார்ட் கட்ட போறாங்களா அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. பாஜகவினர்லாம் என்ன பண்ணாங்கன்னா கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டாங்க. நீதிமன்றம் கட்டன் ரைட்டா என்ன தெரியுமா சொல்லிருச்சு? திருக்கோவில் நிதி அப்படிங்கிறது திருப்பணிகளுக்கு மட்டுமே, பக்தர்களின் காணிக்கை பணம் கடவுளுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு உரக்க சொல்லியது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த கேஸ் நடந்துக்கு இருக்கா? அப்ப இது மாதிரி பணத்தை எடுத்து ரெசார்ட்லாம் கட்டினா அதுக்கு தடை விதிச்சிருவாங்க அப்படிங்கிற தடை விதிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இதன் காரணமாக அறநிலைத்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வந்து பேக் அடிச்சிருக்காங்க. ரெசார்ட் கட்டக்கூடிய அந்த அரசாணையை வாபஸ் வாங்கியிருக்காங்க அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அறநிலையத்துறை அங்கே ரெசார்ட் கட்டக்கூடிய அந்த முடிவை வந்து வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்துடைய இந்த உத்தரவாதத்தை அடுத்து இந்த கேஸை முடிச்சு வச்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.